ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? Bigg Boss season நைனோட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போகிறோம். எபிசோட் ரிவ்யூல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து அவங்களை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க, அவங்க பேரண்ட்டை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க, அவங்க எல்லாம் அவங்களாம் ஒரு வரங்க அப்படின்னு சொல்கிறாரு மக்களே. வரேன்னு சொல்லிட்டு கனி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்வதி அவங்க அம்மா எப்ஜே வந்து சொல்கிறாரு மக்களே, பார்வதி இந்த ஒரு வாரம் ஒரு வாரமாக தான் அவங்க அம்மா அம்மா அம்மான்னு புலம்பிங்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பார்வதி ஆதிரை அவங்க அம்மா வந்தால் எப்ஜே ரொம்ப பயப்படுவாரோ அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுலேயும் வந்து திருப்பி எங்கள் அம்மா வந்தாலும் எனக்கு ரொம்ப பயம் சார் அப்படின்ட்டு விஜய் சேதுபதி சொல்கிற மக்களே. விஜய் சேதுபதி சொல்லிட்டு விஜய் சேதுபதி அதுக்கு பாரு பாரு பாருன்னு பார்வதி கலாய்க்கிறார் மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடக்குது மக்களே. எலிமினேஷன், யார் இந்த வீட்டு எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்ட்டு. யாரை தெரியுமா? Kani and Sandra safe, Kamrudeen and Sabari safe, Kamrudeen and Sabari safe. இவங்கெல்லாம் சேஃப் ஆகிட்ட பிறகு மீதி எல்லாம் லைனில் நிற்கிறாங்க மக்களே. அது யார் வெளியே அனுப்புவாங்கன்ட்டு எனக்கு தெரியும், எனக்கு கெஸ்ஸிங் இருக்குது. உங்களுக்கு கெஸ்ஸிங் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் கெஸ்ஸிங் வந்து சு சுபி அவங்க தான் வெளியே வர போகிறாங்க நான் நினைக்கிற மக்களே. உங்களுக்கு யார் பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே வந்தால் கரெக்டாக இருக்கும்னு கமெண்ட்டில் லைக் பண்ணிட்டு போகிற மக்களே. பாய்.